Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய நீதியமைச்சர் பாரதூரமான விடயத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றார். பதினேழு வயது பெண்ணிற்கு போதை வஸ்து வழங்கி நானூறு டாலர்களை பணமாக கொடுத்து பாலியல் தொடர்பு வைத்திருந்தார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டுகள். இதற்கான ஆதாரங்கள் நியூயார்க் டைம்ஸில் கசிந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இருபது புள்ளிகளில் இவர் நடத்திய பாலியல் தொடர்புகளும் முரண்பாடான நடவடிக்கைகளும் இப்பொழுது அமெரிக்க அரங்கில் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றன. இதனால் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் இந்த விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இவர் சாதாரண அமைச்சராக இருந்தாலும் காரியமில்லை, அமெரிக்காவிற்கு நீதி வழங்குகின்ற நீதி அமைச்சராக இப்படிப்பட்ட ஒருவருடைய பெயரை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சிபாரிசு செய்திருப்பது அமெரிக்க வட்டகையில் பலத்த சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நீதியமைச்சர் மேட் கேட்ஸ் இருக்கின்ற இடம் புளோரிடா. அமெரிக்காவில் வர இருக்கும் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர். புளோரிடாவில் இது பாரிய குற்ற செயலாகவே கருதப்படுகின்றது. பன்னிரண்டு வேறுபட்ட பெண்களுடன் தொடர்பு வைத்து ஒன்பது லட்சம் டாலர்களை வழங்கியிருக்கின்றார் என்றும் இந்த குற்றச்சாட்டு அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய எத்திக்ஸ் என்று கூறப்படுகின்ற சிறப்பு ஆய்வு குழுவில் அமெரிக்காவில் ஒருவர் உயர் பதவியில் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒழுக்கங்கள் என்று வரையறைகள் உண்டு. அந்த வரையறை கமிஷனானது இவர் பற்றி ஆய்வு ஆரம்பித்திருக்கின்றது. அதிகமாக இவர் நீதியமைச்சர் பதவிக்கு வருவது கடினமாக இருக்கும் என்றே கூறப்படுகின்றது. ஆனாலும் அவர் தானாக நீதியமைச்சர் பதவிக்கு தான் வரவில்லை, அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்பே அவரை அழைத்தார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது வரை இவர் கொக்கைன் பாவித்தார் என்ற குற்றச்சாட்டும் உண்டு. அதேவேளை பதினேழு வயதுடைய பெண் தனக்கு பதினேழு வயது என்று இவருக்கு சொல்லவில்லை, இவரும் உனக்கு எத்தனை வயது என்று கேட்கவில்லை. இருவரும் தவறிழைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது குற்றமாகாது என்று குறிப்பிடப்படுகின்றது. ஒரு பெண்ணும் ஆணும் விரும்பி தொடர்பு கொள்வது அல்ல இங்கே விடயம். இங்கே வயதிற்கு குறைந்தவருடன் தொடர்பு கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகும். நீதியமைச்சராக இருக்கின்ற ஒருவர் இத்தகைய வரலாற்றை சுமந்தபடி அந்த பதவியில் உட்கார முடியாது என்று அமெரிக்க சமுதாயம் கருதுகின்றது. இதனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு பலத்த சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இதுபோல டுஷ் டுஷ் பெங்க என்று கூறப்படுகின்ற ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற பெண்ணுடன் தொடர்பு வைத்து அந்த தொடர்பை மறைக்கும்படி அவருக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் இருக்கின்ற வழக்கை நீக்கி அமெரிக்க அதிபருக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்கு அவரை போன்ற ஒருவரை பதவிக்கு கொண்டு வருகின்றார் என்ற விமர்சனங்கள் இருந்த வேளையில் இரண்டாவது கசிவு ஏற்பட்டிருக்கின்றது. சர்க்கரை வியாதி இரண்டு இருப்பவர்களுக்கு நல்லதொரு செய்தி கிடைத்திருக்கின்றது. இதற்காக சிறப்பு கருவி ஒன்றை டென்மார்க்கில் இருக்கின்ற விஞ்ஞானிகள் குழுவினர் உருவாக்கி இருப்பதாகவும், இந்த கருவியானது இரத்தத்தில் இருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி அவர்களை அந்த வியாதிக்கு உள்ளே மேலும் செல்ல விடாமல் காப்பாற்றிக் கொண்டு இருக்கும் என்றும் இது ஒரு முக்கியமான மாற்றம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இதில் இரத்தத்தில் சர்க்கரை அளவை காட்டுகின்ற சென்சார் பொருத்தப்பட்டிருக்கும். அதை செயற்படுத்துகின்ற கடிகாரம் ஒன்றும் இருக்கும். இதற்கான சிறப்பு ஆப்ஸ் ஒன்று கைத்தொலைபேசியில் இருக்கும். சர்க்கரை அளவில் மாற்றம் ஏற்படுகின்ற பொழுதும் ஆபத்தான நிலை வருகின்ற பொழுதும் உடனடியாக கைத்தொலைபேசி அலாரம் மூலமாக அந்த தகவலை கொடுக்கும். இதற்கான பரிசோதனைகள் நடத்தியதில் பத்துக்கு ஏழு பேருக்கு சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதில் இந்த கருவி வெற்றி பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் மூன்று பேருக்கு அது பொருந்தவில்லை என்பதும் இந்த பரிசோதனைகள் சர்க்கரை வியாதி இரண்டு ஏற்பட்டு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கூடி அவர்கள் ஊசி மூலம் இன்சுலின் எடுப்பவர்களுக்கான பரிசோதனையாகவே அமைந்திருந்தது. இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி அவர்களை காப்பாற்றுகிறது என்பதனால் புதியதொரு மாற்றம் என்றும் விரைவாக இதை பாவியுங்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற சர்க்கரை வியாதி இரண்டை கண்ட மூன்று லட்சத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு புதிய காலம் என்றும் டென்மார்க்கில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதை உலக நாடுகளுக்கு எப்படி கொண்டு வரப்போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இந்த கருவியானது சர்க்கரை வியாதி தொடர்பான அதிகமான டேட்டாக்களை சேகரித்து கைத்தொலைபேசிக்கு அனுப்புகின்ற பொழுது அதன் மூலமாக தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கான சிறந்த வழி பிறக்கின்றது. அடுத்த ஆண்டு முதல் தடவையாக நாலாயிரத்தி நானூறு பேருக்கு இந்த கருவி பொருத்தப்பட இருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. மற்றவர்களுக்கும் இது பொருத்தப்பட இருக்கின்றது. முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் சர்க்கரை வியாதிக்கான இன்சுலின் இரண்டை செலுத்துவோருடைய இந்த ஆய்வு நடத்தப்பட்டு மிகச்சிறந்த விடை கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு திருப்பமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கேம் சேஞ்சர் என்றே கருதப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் எதிர்வரும் தை மாதம் பத்தொன்பதாம் திகதியுடன் அதிகார கட்டிலில் இருந்து இறங்குகின்றார். அதற்கு முன்னதாக அமெரிக்காவில் நாற்பது பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதில் முப்பத்தி ஏழு பேருக்கு ஆயுள் கால சிறை தண்டனையாக மாற்றி இருக்கின்றார். மூன்று பேருக்கு மாற்ற முடியவில்லை. காரணம், இந்த மாற்றத்தில் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள், கொத்தாக மக்களை கொலை செய்ய முயற்சி எடுத்தவர்கள், போதை வஸ்து கொலைஞர்கள் போன்றவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று கூறியிருக்கின்றார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு போஸ்டன் மரதனில் வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியவருக்கு மன்னிப்பு இல்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கருப்பர்களை தேவாலயத்தில் வைத்து நிறவெறியில் சுட்டு தள்ளியவருக்கு மன்னிப்பு இல்லை. மூன்றாவது நபர் பதினோரு யூதர்களை சுட்டு தள்ளினார், அவருக்கும் மன்னிப்பு இல்லை. மற்ற முப்பத்தி ஏழு பேரில் ஒன்பது பேர் மற்ற ஒருவரை கொலை செய்தவர், ஒருவர் வங்கி கொள்ளைக்காக கொலை செய்தவர், ஒருவர் சிறை காவலாளி ஒருவரை கொலை செய்தவர், மற்றவர்கள் தற்செயலாக கொலையை செய்து மாட்டிக்கொண்டவர்கள் ஆவார்கள். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஜோ பைடனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. சென்ற தடவை டொனால்ட் ட்ரம்ப் பதவியிலிருந்து விலகுகின்ற கடைசி நாள் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு மன்னிப்பளிக்காமல் அவர்களில் பதிமூன்று பேரை தூக்கில் ஏற்றிவிட்டு பதவி விலகி சென்றார். அதற்கு பதிலடியாக ஜோ பைடன் முப்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனையை விலத்தி விட்டு பதவி விலகி செல்லுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் வெளிநாட்டவர்கள் அமெரிக்கர்களை கொன்றால் உடன் தூக்கில் போட வேண்டும் என்று கூறுகின்றார். தூக்கு தண்டனை கைதிகளுக்கு மன்னிப்பளிக்க கூடாது என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கும் அவருக்கும் இடையே இருக்கின்ற தூக்கில் போடும் விவகாரத்தில் வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன.
ஆனால் அமெரிக்காவினுடைய ஐம்பது மாநிலங்களில் இருபத்தி மூன்று மாநிலங்களில் மரண தண்டனை இல்லை என்பதும் கடந்த இருபது வருடங்களில் இல்லாத அமெரிக்க அதிபர்களில் ஒரு மாற்றமாக ஜோ பைடன் இதை செய்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் அமெரிக்காவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மரண தண்டனை விதிப்பது என்பது தவறான செயல். ஒருவர் செய்த குற்றத்திற்கு மரண தண்டனை தீர்ப்பல்ல. சில வேளைகளில் அவர் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெற்றால் அவரை காப்பாற்ற முடியாது என்பதனால் இதை உலக நாடுகள் மறுக்கின்றன. இவ்வாறு இன்றைய காலை செய்திகள் பல இடங்களில் ஒளிகாட்டி இருக்கின்றன. ஒழுக்கம் என்பது மிக முக்கியம் அரசியல்வாதிகளுக்கு என்பதை அமெரிக்காவில் ஒரு குரலாக பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது இனி உலகம் முழுவதும் பரவும் என்று எதிர்பார்க்கலாம். இலங்கையில் இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசும் இந்த விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவது கவனிக்கத்தக்கது.
அவசர செய்தி. ரஷ்யாவின் சரக்கு கப்பல் ஒன்று மத்திய தரைக்கடல் பகுதியில் மூழ்கி இருக்கின்றது. கப்பலில் பாரிய வெடியோசை கேட்டதாக சரக்கு கப்பல் பிரிவை சேர்ந்த ஊர்சா பேயர் தெரிவித்தார். இயந்திர கட்டுப்பாட்டு அறை வெடித்து சிதறி இருக்கின்றது. இதற்கான காரணம் தெரியவில்லை. இதில் பதினான்கு பேர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு பேர்களை காணவில்லை. மத்திய தரைக்கடலின் மேற்கு பகுதியில் இது தாழ்ந்துள்ளதாக ஸ்பானியா நாடு தெரிவிக்கின்றது. இந்த கப்பல் ரஷ்யாவினுடைய படைத்துறை நிறுவனமான ஒபரோன் லொஜிஸ்டிக்கிற்கு சொந்தமானது. இந்த கப்பல் ஆசாட் விழுந்த பின்னர் எஞ்சிய ரஷ்ய ஆயுதங்களை எடுத்தபடி வந்திருக்கின்றது. சிறிய துறைமுகம் டார்டோஸில் இருந்து புறப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பயணம் ரஷ்யாவினுடைய பிரம்மாண்டமான பசிபிக் பிராந்திய துறைமுகம் வெல்டிவோஸ்டோக்கை சென்றடைவதாகும். இந்த கப்பல் அமெரிக்காவினுடைய தடை பட்டியலில் இருப்பதாக டிஃபென்ஸ் மிரர் கூறுகின்றது. ரஷ்யாவினுடைய துறைமுகம் சென்ட் பீட்டர்ஸ்பர்கில் பதினோராம் தேதி டிசம்பர் காணப்பட்டது. இந்த கப்பல் சென்றடைய இருக்கின்ற வெல்டிவோஸ்டோக் துறைமுகம் சீனாவிற்கு சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில், வடகொரியாவிற்கு நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஆனால் இதில் உக்ரைனுடைய கரம் இருக்கின்றதா என்பதையும் கூற முடியவில்லை. இதற்கிடையில் உக்ரைன் தனது சொந்த தொழில்நுட்பத்தில் ரம்பிட்டா என்கின்ற ஏவுகணையை உருவாக்கி உள்ளதாக சற்று முன் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவை சென்றடையும் என்று எக்கனாமிஸ்ட் கூறுகின்றது. இந்த ஏவுகணையை உருவாக்குவதற்கு மூவாயிரம் டாலர்கள் போதுமானது. பதினையாயிரம் டாலர்கள் பெறுமதியான குண்டை பொருத்தினால் இருபதிலிருந்து முப்பது கிலோ எடை உள்ள குண்டுடன் ரஷ்யாவினுடைய தலைநகரை சென்றடையும் என்றும் கூறுகின்றது. இதற்கிடையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ரஷ்யா உக்ரைனிடையே நடைபெற்ற போரில் நூற்றி முப்பது ரஷ்ய படைகளும் முப்பது கவச வாகனங்களும் ஒரே நாளில் இழந்திருப்பதாக உக்ரைன் பிராவ்டா எழுதியிருக்கின்றது.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை.